வணக்கம் friends, welcome to my channel. நாம் குக்ட் ஸ்வீட் கார்ன் வைத்து செய்யக்கூடிய ஒரு சாலட் தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது ஸ்வீட் கார்ன் கடைகளிலே கிடைக்கிறது. நாம் அதை வாங்கி வந்து கார்னை உதுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் நைஃப் வைத்து இப்படி நேராக கீறினோம் என்றால் கார்ன் எளிதாக எடுத்து விடலாம். பின் அனைத்து கார்னையும் நாம் உதுத்தி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் கார்னை நாம் இப்படி உரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு நாம் கார்னை வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஸ்வீட் கார்னை ஒரு நிமிடம் நன்றாக பட்டருடன் வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கார்ன் சாலட் செய்யும்போது இப்படி பட்டருடன் வறுத்து எடுத்துக்கொண்டோம் என்றால் சுவை அதிகமாக இருக்கும். ஒரு நிமிடத்திலே நாம் எடுத்து விடலாம். நாம் கார்ன் நன்றாக வாசம் வரும் வரை வதக்கி அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கார்னை நாம் ஒரு பவுலில் போட்டுவிட்டு கார்ன் வறுத்த அதே கடாயில் பொடியாக நறுக்கிய பூண்டு, பொடியாக நறுக்கிய வெங்காயம், இதனுடன் கார்னுக்கு தேவையான தூள் உப்பு. நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு அரை ஸ்பூன் தனி வத்தல் பொடி போட வேண்டும். இந்த அளவு பொடி போட்டு நாம் மிக்ஸ் செய்து கார்னுடன் சேர்த்து விடலாம். நாம் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்க்க வேண்டும். இதனுடன் ஒரு ஸ்பூன் மயோனைஸ் ஊற்ற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது அனைத்து கடைகளிலும் மயோனைஸ் சாஸ் கிடைக்கிறது. நாம் இதை ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றி நன்றாக கிளற வேண்டும். மயோனைஸ் நன்றாக மிக்ஸ் ஆனதும் நாம் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊற்ற வேண்டும். நாம் எடுத்துள்ள ஒரு ஸ்வீட் கார்னுக்கு இந்த அளவு லைம் ஜூஸ் போதுமானது. நாம் லைம் ஜூஸ் ஊற்றி நன்றாக கிளறி அரை ஸ்பூன் பெப்பர் போட வேண்டும். இப்பொழுது நன்றாக மிக்ஸ் செய்து நாம் சர்வ் செய்தோம் என்றால் அருமையான கார்ன் சாலட் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கார்ன் சாலட் ரெடி. இது நாம் உடனடியாக குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுடன் இதை ஸ்நாக்ஸாகவோ கொடுத்து விடலாம். நாம் இதனுடன் துருவிய கேரட், கேப்சிகம், பொடியாக நறுக்கிய கேப்சிகம் போட்டு கொடுத்தால் மிக ஆரோக்கியமாக இருக்கும். நாம் ஸ்வீட் கார்னை அப்படியே சாப்பிடுவதை விட இப்படி சாலட் போல் செய்து சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான சாலடை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.